வணக்கம். இப்போது பட்டா வந்து காலதாமதமாகுது, லேட் பண்ணுறாங்க, பட்டாவை வந்து தரமாட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை வந்து பயன்படுத்தலாம். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு வந்து உண்மையிலே நிறைய பேருக்கு தெரியாது. அதை பற்றிய அவேர்னஸை கொடுப்பதற்காகத்தான் இந்த வீடியோ. ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு வந்து அனைத்து குடிமகனும் தாராளமாக பயன்படுத்தலாம், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை பாதிப்பு வரும்போது. சரி, இப்போது பட்டா வந்து நம்ம எதற்காக விண்ணப்பிப்போம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று பட்டாவை பெயர் மாற்றம் பண்ண, இல்லை பட்டாவில் வந்து பிழை திருத்தம் பண்ண, உட்பிரிவு சப்டிவிஷன் பண்ண, இல்லை ஒரு புதிதாக ஒரு பெயருக்கு பட்டா வாங்குவதற்கு விண்ணப்பிப்போம். இப்படி விண்ணப்பித்து நமக்கு காலதாமதமாகுது, தரமாட்டுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு வந்து பயன்படுத்துங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல் வந்து உங்களை வந்து வந்தடையும். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல ரிட் ஆஃப் மேண்டமஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு இந்த பட்டா பிரச்சனைக்கு எப்படி ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை வந்து யார் யார் மீது பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு அரசு அதிகாரி மீது, தனிநபர் அரசு அதிகாரி மீது பயன்படுத்தலாம். இல்லை ஒரு அரசு அதிகாரத்தின் மீதே, கவர்மெண்ட் ஆஃபீஸ் மீதே, நிறுவனத்தின் மீதே, ஒரு பொதுப்பணித்துறை நிறுவனத்தின் மீதே நம்ம வந்து இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் அதற்கான தகுந்த காரணங்கள் இருக்கணும். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை என்னென்ன காரணங்களுக்காக இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு அரசு துறை அதிகாரி அவருடைய வேலையை வந்து சரியாக செய்யலை, காலதாமதம் பண்ணுறாரு, அந்த வேலையை வைத்து பிரச்சனை பண்ணுறாரு, அந்த வேலையை வைத்து துஷ்பிரயோகம் பண்ணுறாரு, வரம்பு மீறி நடந்து கொள்கிறார், பொதுமக்கள் முறைப்படி சட்டப்படி கேட்கும் ஆவணத்தை அந்த அரசு அதிகாரி தர மறுக்கிறார் அப்படின்னு அவர் மீது வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை வந்து நம்ம தாராளமாக தொடுக்கலாம். இதே ரீசன் தான் அந்த அரசு துறை நிறுவனங்களுக்கும். அரசு நிறுவனங்கள் இயங்குவதே பொதுமக்களுக்காகத்தான். அவர்கள் பொதுமக்களிடம் வரம்பு மீறி நடந்து கொண்டாலோ இல்லை சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டாலோ அவர்கள் மீதும் அந்த நிறுவனத்தின் மீதும் அரசு நிறுவனத்தின் மீதும் நம்ம ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை வந்து பயன்படுத்தலாம். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனு வந்து ஒரு தனிநபர் பிரச்சனைக்காக தனிநபரும் கொடுக்கலாம், பொதுநல பிரச்சனைக்காக ஒரு பொது பிரச்சனைக்காக பொதுநல வழக்காகவும் இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். சரி, இப்போ நம்ம இந்த பட்டா பிரச்சனைக்கு வருவோம். பட்டா வந்து கொடுக்க மாட்றாங்க, லேட் பண்ணுறாங்க, எனக்கு தரவே இல்லை அப்படின்னா நீங்கள் ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போது இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்துவதற்கு பட்டா வழங்காத உங்களுக்கும் ரைட்ஸ் இருக்கணும், யார் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்களோ அவருக்கும் சட்டப்படி, உங்கள் ரெண்டு பேருக்கும் சட்டப்படி ரைட்ஸ் இருக்கணும்.
அது என்ன சட்டப்படி ரைட்ஸு அப்படின்னா, பட்டா கேட்டு விண்ணப்பிப்பவருக்கு அந்த இடத்தினுடைய சர்வே நம்பரில் அவருக்கு வந்து உரிமை இருக்கணும். சட்டப்படி அந்த இடத்திற்கு உரிமை இருக்கணும். அவர் தான் வந்து விண்ணப்பிக்கணும். இப்போ யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரோ அவரும் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆளாக இருக்கணும். பட்டா வேண்டி விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம தாசில்தார் மேலே தான் நம்ம வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸை பயன்படுத்தணும். நம்ம போயிட்டு ஒரு காவல் அதிகாரி மீதோ ஒரு ஆசிரியர் மீதோ இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தக்கூடாது. பட்டா வேண்டி அப்படின்னா தாசில்தார் மீது தான், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி மீது தான் ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தணும். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்கணும். இந்த மாதிரி லேட் பண்ணுறாரு, தர மாட்டேங்கிறாரு, பிரச்சனை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கணும். இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பட்டா பிரச்சனைகளுக்கு எப்பொழுது யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பட்டா வேண்டி அது உட்பிரிவோ இல்லை பெயர் மாற்றமோ பிழை திருத்தமோ இல்லை ஒரு புதிதாக ஒரு பட்டாக்காகவோ நீங்கள் எதற்காகவோ ஒரு விண்ணப்பம் செய்கிறீங்க, அதை வந்து தாசில்தார் ஏற்றுக்கொள்ளலை, பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னா, இல்லை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பதிலளிக்கலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸை பயன்படுத்தலாம். இல்லை நீங்கள் விண்ணப்பித்து அதை பெற்றுக்கொண்ட தாசில்தார் வந்து விஏஓட்ட சர்வேட்ட கொடுத்துட்டாரு, விஏஓ சர்வேயர்லாம் பார்த்து அளந்ததற்கு பிறகும் உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்படலை, Fmb வழங்கப்படலை அப்படின்னா அதை எதிர்த்தும் நீங்கள் வந்து ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தலாம். இல்லைன்னா விஏஓ மற்றும் சர்வேயர் வந்து டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி தாசில்தார் ஆஃபீஸில் கொடுத்துருக்கலாம். தாசில்தார் தான் ஏதோ ஒரு காரணத்தினால இல்லை ஒரு பழி வாங்கும் எண்ணத்தோடு இல்லை எதை எதிர்பார்த்து உங்களுக்கு பட்டாவை வழங்க மறுத்தால் நீங்கள் தாராளமாக ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தலாம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் பட்டா பிரச்சனைக்காக ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பம் செய்திருக்கணும். விண்ணப்பம் அப்படின்னா நீங்கள் மனு கொடுத்துருக்கணும் பட்டா வேண்டி. இப்போ எல்லாமே இ சேவை மையத்தில் தான் அப்ளை பண்ணுறாங்க பட்டாக்கு. ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணி ஒரு நம்பர், அப்ளிகேஷன் நம்பர் வாங்கி வைத்திருக்கணும். உங்களுக்கு பட்டா வழங்கப்படுவதில் காலதாமதமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸோட சரியான தமிழ் வழக்கு சொல் என்ன அப்படின்னா செயல் உறுத்தும் நீதி பேராணை. இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை எங்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னா உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட்டில் கொடுக்கணும். ஹைகோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியை அழைத்து விசாரித்து உங்கள் சைடில் நியாயம் இருக்கும் பட்சத்தில் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டு உங்களுக்கு பட்டா வழங்கப்படும். இப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன சார் கோர்ட்டு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதற்கு ஒரு சிறிய விளக்கத்தையும் சொல்லிடுறேன். கோர்ட் அதாவது நீதிமன்றம் உருவாக்கப்பட்டதே மக்களாகிய நமக்கு தான். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணணும், பயன்படுத்திக் கொள்ளணும், பயப்படக்கூடாது. நீங்கள் மனு கொடுங்க, தாராளமாக உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். பட்டா பிரச்சனைக்கு தான் இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் பத்திரத்துறைக்கும் பயன்படுத்தலாம். எந்த அரசு துறை அரசு அதிகாரி சரியாக நடக்கலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இல்லை பிரச்சனை பண்ணுறாங்கனாலே போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி ரிட் ஆஃப் மேண்டமஸை பயன்படுத்தவா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்காக எல்லாத்துக்கும் சொல்லாதீங்க. தவறு நடக்கிற இடத்துல நீங்கள் போய் சொல்லி, இல்லை அவங்க சரி வரலை அப்படின்னு ரிட் ஆஃப் மேண்டமஸ் மனுவை பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.